மாணிக்கவாசகர் சைவ சமயத்தின் நால்வரில் ஒருவராகவும் சிவபக்தி செல்வராகவும் போற்றப்படும் ஒரு பெரும் கவிஞர். இவர் பாண்டிய நாட்டில் உள்ள திருவாதவூரில் பிறந்தவர். இவரின் இயற்பெயர் திருவாதவூரார் என்பதாகும். பாண்டிய மன்னன் அரிமர்தன பாண்டியனின் முதலமைச்சராக பணியாற்றினார். ஒரு முறை குதிரைகள் வாங்க செல்லும் பொறுப்பை மன்னன் இவரிடம் ஒப்படைத்தார். அத்தொகை முழுவதையும் திருப்பெருந்துறையில் கோயில் கட்டவும் சிவபெருமானின் அடியார்களுக்காகவும் செலவிட்டார். இச்செயலால் மன்னன் கோபமடைய சிவபெருமான் நரிகளை பரிகளாக்கி மன்னனிடம் ஒப்படைத்து மாணிக்கவாசகரை காப்பாற்றினார். பின்னர் அந்த பரிகள் மீண்டும் நரிகளாக மாறின. இதனால் கோபமடைந்த மன்னன் மாணிக்கவாசகரை சிறையில் அடைத்தான். மீண்டும் சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்தும் வைகை ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடச் செய்தும் வந்தி என்னும் கிழவிக்காக அடிபட்டும் மாணிக்கவாசகரின் சிறையை உடைத்து அவரை விடுவித்தார். இத்திருவிளையாடல்கள் மாணிக்கவாசகரின் பக்தியையும் சிவபெருமானின் கருணையையும் உலகிற்கு உணர்த்தின. திருவாசகம், திருக்கோவையார் ஆகிய அரும்பெரும் நூல்களை இயற்றி சைவ சமயத்திற்கு பெரும் தொண்டாற்றினார். சிதம்பரத்தில் சிவபெருமானின் திருவடியில் இரண்டர கலந்தார். இன்றும் இவரது திருவாசக பாடல்கள் பக்தி மணம் பரப்பி உலகெங்கும் உள்ள சைவர்களால் போற்றப்படுகின்றன.